Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானமும் நல்ல சரீர சுக பலமும் இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதலும் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் இயேசு தம்முடைய சீடர்களை பார்த்து, நானே வழியும் சத்தியமும் ஜீவனும், என் வழியாக அன்றி ஒருவனும் தந்தையிடத்துல பிரவேசிப்பது இல்லை என்று வாக்கு பண்ணினார். இயேசு இல்லாம தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாது. இயேசுவை சொந்த இரட்சகராக ஆண்டவராக விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளுகிறவர்களுக்குத்தான் தேவனுடைய ராஜ்யத்துல அவர் அவர்களுக்கென்று இடங்களை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். பேதுரு பிரசங்கிக்கும் போது வானத்தின் கீழும் பூமியின் மேலும் மனிதனுடைய ரட்சிப்பிற்காக இயேசு கிறிஸ்துவின் நாமம் அல்லாமல் வேறொரு நாமம் அருளப்படவில்லை என்று சொல்லி அப்போஸ்தலர் நடபடி திருத்தூதர் நான்கு பனிரெண்டுல அவர் தீவிரமாய் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத, இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களை துன்புறுத்துகிற பரிசேயர்கள், மறைநூல் அறிஞர்கள், அதிகாரம் படைத்தவர்களிடத்திலே சத்தியத்தை வெளிப்படுத்தினார். இயேசு கிறிஸ்துவின் நாமம் அல்லாமல் வேறொரு நாமம் ரட்சிப்புக்காக நமக்கென்று அருளப்படவே இல்லை. பவுலையும் சீலாவையும் சிறையில் அடைத்தார்கள். நள்ளிரவுல பவுலும் சீலாவும் துதித்துக் கொண்டிருந்தார்கள். சிறை கைதிகளெல்லாம் அதை கேட்டுக் கொண்டிருந்தார்கள். துதித்துக் கொண்டிருக்கும் போது தேவ மகிமை அந்த சிறைச்சாலையில வெளிப்பட்டது. சிறையின் அஸ்திவாரங்கள் கொலுங்கினதாம், சிறையின் கதவுகள் திறந்ததாம், சங்கிலிகள் கைகளிலிருந்து விழுந்தது என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஏதோ ஒன்று சம்பவித்ததை கண்ட சிறை காவலன், பிரியமானவர்களே, சிறை கதவுகள் திறந்திருப்பதைக் கண்டு சிறை கைதிகளெல்லாம் தப்பி ஓடியிருப்பார்கள். என்னை சிறை காவலனாய் ஏற்படுத்தின மேல் அதிகாரிகளுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன் என்று சொல்லி பயந்தவனாய் ஆயுதத்தை எடுத்து தன்னைத்தானே மாய்த்து கொள்ளும்படி அவன் முயற்சித்தான். பவுல், உனக்கு ஒரு தீங்கு நீ செய்து கொள்ளாதே, நாங்கள் எல்லாரும் பத்திரமாக சிறைக்குள்ளதான் இருக்கிறோம் என்று சொன்னதும் அவன் ஓடோடி வந்து பவுலின் பாதத்தில் விழுந்து, நான் ரட்சிக்கப்பட என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி பேதுருவிடத்திலே மன்னிக்கோ பவுலிடத்திலே கேட்டான். பவுல், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசியும், அப்பொழுது நீரும் உம்முடைய வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி ஒரு சத்தியத்தை அவருக்கு சொன்னார். ரட்சிக்கப்படுவதற்கும் விடுதலையாக்கப்படுவதற்கும் சுகத்தை பெற்றுக் கொள்வதற்கும் நாம் விரும்புகிற காரியம் நடப்பதற்கும் இயேசுவை தான் நோக்கி பார்க்க வேண்டும். லூக்கா ஏழாம் அதிகாரத்துல ஒன்று முதல் உள்ள வசனங்களை வாசிக்கும் போது ஒரு நூற்றுக்கு அதிபதி, அதாவது நூறு படை வீரர்களுக்கு தலைவனாய் இருக்கிறவனுடைய வீட்டுல ஒரு வாலிப மகன் வியாதிப்பட்டு போனான். அவர் எத்தனை இடத்துல அந்த வியாதி சுகமடைய வேண்டும் என்று முயற்சித்தார் என்று எழுதப்படவில்லை. ஆனால் இயேசுவை தன் வீட்டுக்கு அழைத்து கொண்டு வந்து அந்த மகன் மீது கரங்களை வைத்து அதனால் அவன் சுகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவன் விரும்பினான். அவன் ஒரு புறவினத்தான். ஆனான் அவன் இயேசுவின் சீடர் சீடர்களிடத்தில் அந்த காரியத்தை சொன்னபோது இயேசுவின் சீடர்கள் இயேசுவிடத்தில் அந்த காரியத்தை சொன்னார்கள். அந்த மனிதன் நம்மை அதிகமாய் நேசிக்கிறவர், ஜனங்களுக்கு ஜெபக்கூடம் கட்டி கொடுத்திருக்கிறார், அவருடைய பிள்ளையை நீர் சுகமாக்குவதற்கு அவர் தகுதியான மனுஷன், நீர் எப்படியாவது அவர் வீட்டுக்கு வந்து அவர் பிள்ளையை சுகமாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். இயேசு வந்து அவனை சுகமாக்குவேன் என்று சொன்னார். இயேசு வருவதற்கு பிரயாசப்படுகிறார் என்பதை அறிந்த நூற்றுக்கு அதிபதி ஒரு ஆளை அனுப்பி, நீர் என் வீட்டுக்கு வர வேண்டாம், காரணம் நீர் என் வீட்டுக்கு வருவதற்கு நான் தகுதியில்லாத மனுஷன், ஒரு வார்த்தை சொல்லும், என்னுடைய பிள்ளை சுகமடைவான் என்று சொல்லி ஆண்டவர் விசுவாசித்தார். ஆண்டவர் ஆச்சரியப்பட்டு போனாராம். இஸ்ரவேலில் கூட இப்படி ஒரு விசுவாசம் உள்ள மனுஷனை நான் பார்க்கவே இல்லை என்று சொன்னார்.
பிரியமானவர்களே, பல இடங்கள்ல அலைந்து திரிந்து பல விதத்துல பல முயற்சிகள் செய்து சுகத்தை பெற்றுக்கொள்ளாத சூழ்நிலையில்தான் அவன் இயேசுவிடத்திலே வந்தான். இயேசுதான் மெய்யான விடுதலையையும் சுகத்தையும் தருகிறவர். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யான விடுதலையை பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லி வேதத்தில் யோவான் எட்டாம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் அதுல இருபத்தி ஒன்று முதல் உள்ள வசனங்களை வாசிக்கும் போது, இஸ்ரவேல் தேசத்தின் எல்லையை ஒட்டியிருந்த பிரியமானவர்களே, கானானிய தேசத்தை சார்ந்த ஒரு பெண்மணி தன்னுடைய மகள் அடிக்கடி தண்ணீரிலும் தீயிலும் விழுந்து தற்கொலைக்கு முயற்சிக்கிற அந்த நிலையை எடுத்து சொல்லி தன் மகளை விடுதலையாக்க வேண்டும் என்று சொல்லி இயேசுவை பின்னால கத்திக்கொண்டே வந்தாள். அவளுக்கு தெரிந்த மந்திரங்கள், அவளுக்கு தெரிந்த எல்லா விதமான காரியங்களையும் செய்தும் சுகத்தை பெற்றுக்கொள்ளாத போதுதான் இயேசுவிடத்துல போகிற வியாதிஸ்தர்களையானாலும் தீய ஆவி பிடித்தவர்களையானாலும் அவர் சொஸ்தமாக்குகிறார், சுகமாக்குகிறார் என்கிறதான செய்தியை கேள்விப்பட்டு விசுவாசத்தோடு இயேசுவிடத்திலே வந்தாள். அவள் வந்த வண்ணமாய் அல்ல, அவள் எதிர்பார்த்த விதமாக அவள் மகளுக்கு சுகத்தை பெற்றுக்கொண்டுதான் அவள் அந்த இடத்திலிருந்து கடந்து போனாள். நான் உங்களுக்கு ஒரு சத்தியத்தை சொல்லுகிறேன். நீங்கள் இயேசுவை ஒருவேளை உள்ளத்துல ஏற்றுக்கொள்ளாத பேர் கிறிஸ்தவர்களாய் இருக்கலாம். இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகும் ஏதோ ஒரு சூழ்நிலையில பின்வாங்கி போயிருக்கலாம், அல்லது மனசோர்வோடு கூட இயேசுவை பின்பற்றி என்ன கண்டேன் என்று சொல்லி ஒரு சலிப்போடு கூட காணப்படலாம். ஆனா ஒரு சத்தியம் உண்மை, அது என்ன அப்படின்னா, எப்படியாவது ஏதாவது ஒரு சூழ்நிலையில நாம் இயேசுவிடத்துல வந்தே ஆக வேண்டும். எல்லாரும் தாவீது இளம் பிராயத்திலிருந்தே கர்த்தரை துதிக்கிறவன் என்று சொல்லி சொல்லுவார்கள். அவன் துதிக்கிறவன் தான், இல்லை என்று சொல்லவில்லை. எடுத்த எடுப்புல அவன் கர்த்தர் அப்படி துதிக்கிறவனாய் இருந்தானா என்றால் அது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய காரியம். காரணம், ஒரு வீட்டுல எட்டு பிள்ளைகள், தாவீது எட்டாவது பிள்ளை, கடைசி பிள்ளை. மற்ற ஏழு பேருக்கும் இல்லாத பக்தியும் மற்ற ஏழு பேருக்கும் ஆண்டவரை துதிக்க வேண்டும் என்கிற ஆர்வம் இல்லாத போது அவனுக்கு மாத்திரம் ஏன் அந்த ஆர்வம் வந்தது?
அவன் வாழ்க்கையில சின்ன வயசுல அதிகமான மன உளைச்சலுக்கு ஆளான மனிதன். எப்படி என்று சொன்னால், எந்த வீட்டிலையுமே கடைசி பிள்ளையதான் நன்றாக கவனித்துக் கொள்வார்கள். அவன் மேல எந்த வேலையும் சுமத்தவே மாட்டார்கள். அவனை எல்லாரும் அன்போடு நேசமாய் அவனோடு பழகுவார்கள். ஆனா தாவீதோட வீட்டுல எல்லாமே தலைகள். மூத்தவங்களை தூக்கி தாயும் தகப்பனும் மேல கோபுரத்துல வச்ச மாதிரி அவங்களுக்கு கனத்தை கொடுத்து மதிப்பளித்து மரியாதை செலுத்தி அவர்களுக்கு நல்ல பயிற்சிகள் கொடுத்து அவங்க வருங்காலத்துல அதிகமான அக்கறையை எடுத்துக்கொண்டார்கள். தாவீதுக்கு ஆடு மேய்க்கிற வேலை கொடுத்தாங்க. எவ்வளவு தூரம் அவனுடைய இருதயம் உடைந்திருக்கும். நானும் வீட்டுல எல்லாரும் போலத்தானே, ஏன் என்னை மட்டும் ஒதுக்குகிறார்கள்? ஏன் எனக்கு மட்டும் மதிப்பளிக்காமல் இருக்கிறார்கள்? ஏன் என்ன மட்டும் சின்னவன் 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 என்று சொல்லி சின்ன சின்ன காரியங்களுக்கு மட்டும் பயன்படுத்தி பெரிய காரியங்கள் செய்வதற்கு உற்சாகப்படுத்தாமல் இருக்கிறார்களே என்று அவனுக்குள்ளே வேதனை இருந்திருக்கும். அந்த வேதனையோட தான் மனிதர்கள் என்னை என்னுடைய உயரத்தை வைத்து, என்னுடைய வயதை வைத்து, என்னுடைய திறமைகளை வைத்து, எனக்கு இருக்கிற சில தாலந்துகளை வைத்து என்னை மதிப்பிடுகிறார்கள். ஆனால் என் தெய்வம் நான் எந்த நிலையில் இருந்தாலும் என்னை ஏற்றுக்கொள்ளுகிறவர், என்னை நேசிக்கிறவர், எனக்கு வாய்ப்பளிக்கிறவர், என்னை பலப்படுத்துகிறவர், எனக்கு நன்மை உண்டாக என்னை நடத்துகிறவர் என்றுதான் அவன் பாதிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருந்து கொண்டு ஆண்டவரை நோக்கி பார்த்தான். அப்படிதான் ஆண்டவர் பிரியமானவர்களை அவனை அதிகமாக உயர்த்தினார். மனுஷர்களால் அவன் புறக்கணிக்கப்பட்டவன். வேதம் சொல்லுகிறது நூற்றி பதினெட்டாம் சங்கீதம் இருபத்தி இரண்டாம் வசனத்துல, தள்ளப்பட்ட கல்லை ஆண்டவர் வீட்டுக்கு மூலை கல்லாக்கினாராம். கர்த்தருடைய செயலிது நம்முடைய கண்களுக்கு வியப்பாயிற்று. பிரியமானவர்களே, மூத்த மூன்று சகோதரர்கள் சவுலின் படையில படை வீரர்களாயிருந்தார்கள். மீதமுள்ளவர்களை குறித்து சொல்லப்படவில்லை. தாவீதோ ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தான். அவன் ஆடு மேய்க்கிற போதெல்லாம் தன்னுடைய நிலைமையை குறித்து நிச்சயமாய் வருந்தி இருப்பான். வனாந்தரத்துல வேலைக்காரர்களோடு கூட என்னை என்னுடைய தகப்பன் ஆடு மேய்க்க விட்டு விட்டார். என்னுடைய சகோதரர்களெல்லாம் ஒரு நல்ல அதிகாரியாக வேண்டும் என்பதற்கான பயிற்சிகளை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். மூன்று பேர் அந்த பயிற்சியில தேறி விட்டார்கள். அவர்கள் எனக்கு படை வீரர்களா, இராணுவ வீரர்களாக இருக்கிறார்கள். நான் ஒன்றுக்கும் ஆகாதவன், ஒன்றுக்கும் உதவாதவன், என்னால எதுவுமே ஆகாது என்று நினைத்துதானே என்னை ஆடு மேய்க்க விட்டார்கள். பொதுவா படிக்கிற இடத்துல கூட நம்ம கவனிக்கிறது உண்டு.
நன்றாக படிக்காதவர்களை சில நேரங்கள்ல படித்து கொடுக்கிற ஆசிரியர்கள் தரக்குறைவான வார்த்தைகளை பயன்படுத்துவார்கள். நீ மாடு மேய்க்கதான் லாயக்கு, நீ ஆடு மேய்க்கதான் லாயக்கு, நீ ஒரு பெட்டி கடை வச்சு இப்பவே உனக்கு பிழப்ப தெரிந்து கொள் என்று சொல்லி நான் படிக்கிற காலத்துல எங்களுக்கு கற்றுக் கொடுத்தவர்கள் படிக்காதவர்களை என்ன பார்த்து கூட சொல்லியிருக்கிறாங்க. அப்படித்தான் தாவீதையும் ஒன்றுக்கும் ஆகாதவன் என்று சொல்லி ஆடு மேய்க்க விட்டார்கள். அவன் உள்ளம் உடைந்தவனாய் மனவேதனையோடு கூட காணப்பட்டான். ஏன் ஆண்டவரே, நான் கடைசியில பிறந்தது என்னுடைய தவறா? ஏன் கடைசியில பிறந்த என்ன இப்படி கடைசியாகவே வைக்கிறாங்களே? அப்பதான் ஆண்டவர் ஆண்டவரை நோக்கி பார்த்ததுனால கடைசியா இருந்த அவனை எல்லாருக்கும் மேலாக உயர்த்தினான். ஏதோ ஒரு சூழ்நிலையில நம்ம பாதிக்கப்படும் போது நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய வழிதான் ஆண்டவரை தேடினா ஆண்டவர் நம்மை ஆறுதல் படுத்துவார், ஆண்டவர் நமக்கு சமாதானத்தை தருவார். அப்படி தாவீதை தாவீது ஆண்டவரை தேடின போது ஆண்டவர் தாவீதுக்கு சில உயர்வுகளை கொடுத்தார், சில பயிற்சிகளை கொடுத்து அதுல ஜெயம் எடுக்க உதவி செய்தார். கடைசியில ஏழு சகோதரர்களுக்கு மேலாக தாவீது உயர்த்தப்பட்டான். நீங்க இப்ப எந்த சூழ்நிலையில இருக்கிறீங்களோ அந்த சூழ்நிலையிலிருந்து ஆண்டவரை நோக்கி பாருங்க. மனுஷனை நோக்கி பார்த்து மனுஷனை நோக்கி பார்த்து மனுஷன் தருகிற உதவிக்காக காத்திருந்து ஏமாந்த காலத்துக்கு அத்தனை காலம் ஆண்டவரை நோக்கி பார்த்திருந்தா இன்றைக்கு நம்ம ஜொலித்திருப்போம், நம்ம பிரகாசித்திருப்போம். ஆண்டவரை தேடுவோம், ஆண்டவர் நிச்சயமாகவே நம்மை உயர்த்துவார். நம்முடைய பரிகாரி இயேசுதான். நோயில பரிகாரியான், கடன் பாரத்துல பரிகாரியா, வறுமையில அவர் நமக்கு பரிகாரியா இருந்து நம்மை உயர்த்துகிறவர். அந்த தேவனிடத்துல ஒப்பு கொடுப்போம், சமாதானத்தை நீங்கள் காண்பீர்கள். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறை வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருடைய ஏழ்மை நிலையிலிருந்து கொண்டு உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆண்டவர் சிறையிருப்புகளை மாற்றுவீராக. மனிதர்கள் எங்களை புறக்கணித்தாலும் நீர் எங்களை நேசிக்கிறவர். மனுஷன் முகத்தை பார்த்து வெளி தோற்றங்களை பார்த்து தீர்ப்பிடுகிறான், தங்களோடு சேர்த்துக் கொள்ளுகிறான். நீரோ ஒன்றுமில்லாத குப்பையில கிடந்த அநேகம் பேரை உயர்த்தினது போல எங்களை உயர்த்த சித்தமாயிருக்கிறீர். அதற்காக கோடான கோடி ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. சமாதானம்.